Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. இலங்கையிலிருந்து லண்டனுக்கு சென்ற ஒரு பெண்ணுக்கு ஒரு வேறு விதமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், புலம்பெயர் உறவுகள் வந்து அதாவது வந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர் தேசத்துக்கு நிறைய பேர் வந்து குடிபெயர்ந்து செல்கிறார்கள். அதாவது தங்களுடைய பொருளாதார தேவையை நிறைவேற்றி கொள்வ கொள்ற விதமாகவும் வேறு தேவைகளுக்காகவும் பல நாடுகளை சேர்ந்த உயர்ந்த வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு செல்வது வழமை. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இல இலங்கையிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது நிரம்பிய பெண்மணி ஒருவர் வந்து லண்டனுக்கு சென்றிருக்கிறார். இந்த லண்டன்ல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு ஆற்றங்கரை பகுதியில அந்த பெண்ணினுடைய உடல் வந்து கிடந்திருக்கு. அதாவது வந்து காயப்பட்ட நிலையில அந்த பெண் வந்து கிடந்திருக்கிறார். அதனை அவதானித்த அந்த மக்கள் வந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கினர். அந்த இடத்துல போலீசார் வந்து விரைந்து செயற்படினார். அந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய பெண்ணுக்கு வந்து உடல் முழுக்க வந்து காயங்கள் இருக்குது, ரத்தம் வந்து அதிகமாக வெளியேறி இருந்தது. உடனடியாக அவருக்கு முதலுதவி வழங்கப்பட்டு வைத்தியசாலையில சேர்க்கிறார்கள். ஆனாலும் அந்த என்ன சொல்லிங்கன்னு சொன்னா அந்த பெண் வந்து உயிரிழந்து விடுகிறார். இந்த சம்பவம் என்னென்று நடந்திருக்குன்னு சொன்னா அந்த ஆற்றங்கரை பகுதியில் அந்த பெண் வந்து தாக்கப்பட்டிருக்க கூடும் என்பது தொடர்பாக போலீசார் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா வெளிநாடுகளில் ஒரு சம்பவம் நடந்தா உடனடியாகவே வந்து குறித்த நபரை வந்து அந்த க கொலையோ அல்லது வந்து வேறு ஒரு குற்றச்செயலை புரிந்தா அந்த செயலுடன் தொடர்பான அந்த நபர் வந்து உடனடியாக கைது செய்யப்படுகிறோம் சில இடங்கள்ல. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெண்ணுடைய வழக்கு தொடர்பாக ஒரு முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கடற்கரை பகுதியில வந்து அதாவது இந்த கொல் கொலை நடந்த சம்ப இடத்துக்கு அருகில தான் இருந்திருக்கிறார். அதனால சந்தேகத்தின் பேர்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைகள்லாம் தெரியும், இந்த நபர் தானா அந்த பெண்ணை வந்து கொலை செய்தாரா என்பது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதோடு அந்த பெண் உயிரிழந்ததற்கான முக்கியமான காரணம் அவர் தாக்கப்பட்டதால ரத்தம் வந்து வெளியேறி இருக்கு. அதனால வந்து அந்த பெண் வந்து மரணித்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து ஒரு சோகமான செய்தியாக பதிவாகி இருக்கிறது. அவரோட வந்து அந்த உறவினர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த பெண் வந்து ஒரு அமைதியான பெண், எல்லாரோடையுமே வந்து நல்லா பழகுவா, அதோட வந்து ஒரு நீதி நேர்மை அதோட வந்து அன்பு பாசம் என்பதுல வந்து அடிமையானவர் என்பது தொடர்பாக கருத்துக்கள் வந்து வெளியாக இருக்குது. முக்கியமா இந்த சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்ட நபரும் வந்து இலங்கையை சேர்ந்த சேர்ந்த நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நபருமே இலங்கையை சேர்ந்தவர்கள். அதோட வந்து இரண்டு பேருமே சிங்கள மொழி பேசுகிறவர்கள். ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இரண்டு நபர்களும் வந்து இரண்டு நபர்களுக்கும் இடையில என்ன தொடர்பு என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதோட வந்து இப்போ இந்த கொலை கொலை நடந்ததன் காரணமாக அவருடைய உறவினர்களோட வந்து வடிவா விசாரிக்க இயலாது என்று சொன்னால் அவர்கள் சுகமாக இருப்பார்கள். அதற்காகவும் போலீசார் வந்து காத்து கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் அந்த இந்த சம்பவம் வந்து நடந்தது இப்பதான் உடனடியாக அதை ஒரு இரண்டு மூணு நாட்கள் சென்றால்தான் அவர்களை வந்து வடிவாக விசாரிக்கலாம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக நான் இந்த காணொலியை ஏன் உங்களுக்கு பதிவேற்றம் செய்யணும்னு சொன்னா, நீங்க இலங்கையில் இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு போனாலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களே அல்லது வேறு நபர்களை சந்திக்க, அது யாரா இருந்தாலும் தனியே சந்திக்கிறது வந்து ஒரு தனிமையான இடத்துல தனியே போய் சந்திக்கிறது வந்து உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டியது. நீங்க உடனே யோசிப்பீங்க, நம்பிக்கைக்குரியவர்களும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஆனா வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து உடனே உடனே மாறுற சூழ்நிலை தான். அதை எந்த நிலைமையில இருக்குது என்பது தொடர்பாக நாங்கள் வந்து புரிந்து கொள்ள முடியாத நிலையிலையும் இருக்கலாம். இந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவம் வந்து ஒரு கொடூரமான சம்பவமா பதிவாக இருக்கு. என்ன சொன்னா அந்த பெண் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இளம் வயதிலே வந்து தன்னுடைய உயிரை வந்து பிரிந்திருக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து நீங்க வந்து சமுதாயத்துல இருக்கணும் என்று சொன்னா ஒரு ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் என்பது என்னுடைய கருத்துக்கள். அதோட வந்து நானும் வேண்டிக் கொள்ற விஷயம், நீங்க வந்து விழிப்புணர்வோட செயற்படணும் என்பது தொடர்பாக மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கோங்க, தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.